உங்களுக்கு தெரியும், கொழும்பு மாநகரிலே அமைந்திருக்கிறது கோள் மண்டல திணைக்களம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்திலே பாடசாலை மாணவர்களுக்கு விண்வெளியை பற்றியான ஒரு அறிவினை வழங்கக்கூடிய ஒரு இடத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த கோள் மண்டலம் என்கின்ற அந்த இடத்திலே நாங்கள் கற்கின்ற போது எங்களுடைய விஞ்ஞான பாடத்திலே நாங்கள் அதிகமாக கற்கக்கூடிய கோள்கள் எவ்வாறு இருக்கும், செவ்வாய் கிரகங்கள், அதே போன்று சூரியன் எவ்வாறு இருக்கும், நட்சத்திரங்கள் எவ்வாறு இருக்கும், எரிமலை எவ்வாறு இருக்கும் என்பது பற்றிய தகவல்களை மாணவர்களுக்கு ஒரு 3D வடிவிலே அவர்கள் நேரடியாக அந்த இடத்திற்கு போய் அதை பார்க்கின்ற அந்த அனுபவத்தை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு அங்கு இருக்கிறது. ஆனால் இப்பொழுது கொழும்புக்கு தான் நாங்கள் செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இப்பொழுது நடமாடும் கோளரங்கம் என்று சொல்லக்கூடிய கோளரங்கம் இப்பொழுது மட்டக்களப்பு மாநகரிலே நாவற்குடா என்கின்ற ஒரு பிரதேசத்திலே அமையப்பெற்றிருக்கிறது. இங்கு பாடசாலை மாணவர்கள், அது மாத்திரமில்லாமல் பெரியவர்கள், சிறியவர்கள் அனைவரும் வந்து இந்த காட்சியை காணக்கூடிய அளவிலே அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 20ஆம் தேதி வரை நாவற்குடா பிரதேசத்திலே இந்த மைதானத்தில் இந்த கோளரங்கம், நடமாடும் கோளரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், விண்வெளியில் உள்ள இரகசியங்களை கண்களினூடாக நாங்கள் கண்டுகளிக்கக்கூடிய ஒரு வகையிலே இது அமையப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக நட்சத்திரங்கள், கோள்கள், அது விண்வெளி அதிசயங்களை எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் கொண்டு வரக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வினை அவர்கள் அமைத்திருக்கின்றார்கள். ஆசியாவில் மிகப்பெரிய குளிரூட்டப்பட்ட கோள் மண்டலத்திற்கு உங்கள் அனைவரையும் அழைக்கிறார்கள். அதே போன்று புதியதொரு அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள பொதுமக்களுக்காக தினமும் மாலை 5:30 தொடக்கம் 7:30 வரை, அதே போன்று மாலை நேரம் 7:30 தொடக்கம் 9:30 வரை இரண்டு காட்சிகளாக காண்பிக்கிறார்கள். பாடசாலை மாணவர்களுக்கு காலை பொழுதிலே இந்த காட்சிகளை நடத்துகிறார்கள். எனவே நீங்களும் இந்த அனுபவத்தை பெற உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.